Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு 10 மினிட்ஸில் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம இந்த கஞ்சி செய்ய போகிறோம். காலை நேரத்தில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு சாப்பிட்டவங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 முறையாவது இந்த மாதிரி சிறுதானிய கஞ்சி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம ஒரு ஈஸியாக ஒரு 15 மினிட்ஸில் செய்யலாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பிபி சுகர் கண்ட்ரோலாக இருக்கிறோன்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு 2 முறையாவது இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு குடிச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு டம்ளரில் வரகரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வரகரிசியில் தான் இந்த கஞ்சி செய்யணும்னு கிடையாது. தினை அரிசி, குதிரைவாலி அரிசி, சாமை அரிசி எதில் வேணாலும் இதே மெத்தடில் நீங்கள் கஞ்சி செய்யலாம். வரகரிசியை ஒரு 2-3 டைம் நல்லா தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இதில் அழுக்கு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 4 முறையாவது தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ண பிறகு நான் தண்ணி சேர்க்குறேன். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா தெளிவாக இருக்கணும். மூடி போட்டு மூடி 15 நிமிஷம் குறைஞ்சது 20 நிமிஷமாவது ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது. இன்றைக்கி இந்த வரகரிசியை குக்கரில் தான் சமைக்க போகிறோம். குக்கரில் சமைக்க விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் ஓப்பன் பாத்திரத்துலேயும் இதே கஞ்சியை செய்யலாம். ஊற வச்ச தண்ணியை முதல்ல சேர்த்துக்கோங்க. எந்த டம்ளரில் வரகரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் 6 பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். 6 பங்கு தண்ணி சேர்த்த பிறகு ஊற வச்ச வரகரிசியும் இதோடு சேர்த்துக்கோங்க. இதோட நல்லா ஜீரணமாகறதுக்காக ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா பழமான தக்காளியை ஒரு சின்ன தக்காளி இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் கேரட்டை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு மூடி குக்கரை 4 விசில் அல்லது 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை விசில் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கர் 5 விசில் வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், குழஞ்சி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நீங்கள் கடையணும்னு அவசியம் கிடையாது. இதை லேசாக கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இதை லேசாக கலந்தால் போதும். இது நல்லா குழஞ்சி வந்திருக்கும்.
இதோட நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் கூட சேர்க்கலாம். தேங்காய் பால் சேர்க்க நேரம் இல்லாதவங்க ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் துருவல் சேர்க்கும்போது கஞ்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு முறை நல்லா கலந்து விட்ட பிறகு அப்படியே சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம இன்றைக்கி இந்த கஞ்சி செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் 4 வகையான சிறுதானிய கஞ்சி எப்படி செய்யறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.